காலை வணக்கம். ஆடி வெள்ளி சிறப்பு. இன்றைக்கு ஆகஸ்ட் 15 சுதந்திர தினம். இப்போ நம்ம பவானி குமாரபாளையம் பழைய பாலத்தில் தாங்க நின்றுட்டுருக்கோம். இது வெள்ளைக்கார ஆட்சியில் கட்டினதுங்க. இது கூட 120 வருஷம், 120 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஆடி வெள்ளி சிறப்பு ஐந்தாம் வெள்ளி நம்ம பவானி செல்லியாண்டி அம்மன் தரிசனம் பண்ண போகிறோம். ஓம் சக்தி, ஓம் சக்தி. ஆடி கடைசி வெள்ளி. செல்லியாண்டி அம்மன் மாரியம்மன் திருக்கோயில். ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம். வாங்க தரிசனம் பண்ண போகலாம். ஓம் சக்தி பராசக்தி. செல்லியாண்டி அம்மன் தாயை போற்றி. பொங்கல் வைக்கிறாங்க. சிறப்பு. ஓம் நம சிவாய. ஓம் சக்தி கணபதியாய நம. நடராஜ பெருமானே போற்றி. கோபுர தரிசனம் போன புண்ணியம். முனியப்பா போற்றி. வேணாலப்பா. ஓம் சக்தி. ஓம் வராகி அம்மன் தாயே. ஓம் சக்தி. ஓம் வந்தே மாதரம். சிறப்புங்க. ஆடி ஐந்தாம் வெள்ளி மாரியம்மன் செல்லியாண்டி அம்மன் மாரியம்மன் தரிசனம். தேரில் இருக்காங்க. வந்தே மாதரம். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. வந்தே மாதரம். ஆன்மீகமும் தேசமும் சிறப்பு.